ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது. அந்த மாரியம்மனோட அலங்காரம் பாருங்கள். இன்றைக்கி சிகப்பு கலர் சாரீ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அந்த அம்மன் அப்படியே சிரிப்பு மூஞ்சியாக இருக்குது பாருங்கள். நீங்கள் பார்த்தாவே நீங்கள் விடவே மாட்டீங்க இந்த அம்மனை, அவ்வளோ அழகு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து சமயபுரம் மாரியம்மன் பாட்டு நான் பாடியிருக்கேன். நீங்கள் நல்லா இருக்குன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். எப்போவுமே வந்து நான் வெள்ளிக்கிழமை வந்து எப்போவுமே நான் அம்மனை வந்து எப்போவும் நான் வந்து ஒரு ஸ்பெஷலாக வேண்டுவேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை.
ஒரு மாரியம்மனை வந்து ஸ்பெஷலாக வேண்டுவேன்.
அதனால் இன்றைக்கி நான் ரெட்டு ரெட்டு போட்டிருக்கேன்.
அது என்னமோ தெரியல, எனக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த அம்மனை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா ரெட்டு, இந்த மாதிரி எல்லோ கலரு, வைலட் கலரு இதெல்லாம் போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எங்கள் அம்மாவே ஆச்சரியப்படுவாங்க, எப்படி நீ எல்லாம் கும்பிட்ற, நான் கூட அப்படிலாம் கும்பிட மாட்டேன், நீ எப்படி இப்படிலாம் கும்பிட்ற அப்படின்னா எங்கள் அம்மா அப்பா வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க சின்ன வயசுலேருந்தே.
எனக்கு இங்கே கிளார் அடிக்குது, இங்கே லைட் இல்லை, அதனால் கொஞ்சம் கிளார் அடிக்குது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து ஒரு பூஜை பொருள் வந்து டிப்ஸு சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது சூடம் சூடம் வாங்குறீங்களே, அந்த சூடம் கட்டியெல்லாம் வாங்கும் போது, சூடம் டப்பாலாம் வாங்கும் போது ஒரு டப்பால போட்டு வைப்பேங்க. அப்படி வந்து ரொம்ப ரொம்ப நாள் வந்து கரையாம இருக்கிறதுக்கு வந்து ஒரு நாலு மிளகு போட்டு வச்சிங்கன்னா கரையாம இருக்கும். இது வந்து ரொம்ப பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நானும் சொல்றேன். ஏன்னா டிப்ஸு சொல் சொல்றது என்னோட கடமை, அதனால வந்து நானும் சொல்லிக்கிறேன். சூடம் போடுற இடத்துல வந்து நாலு மிளகு போட்டு வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு சூடம் வந்து ரொம்ப நாள் இருக்கும், கரையாம அப்படியே இருக்கும். கட்டி சூடமா இருந்தாலும் சரி, சா இந்த இந்த டைமண்ட் சூடமா இருந்தாலும் சரி, அது போட்டிங்கன்னா ரொம்ப நாள் நல்லா இருக்கும், அப்படியே இருக்கும். அதே மாதிரி வாசனை வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி நீங்க சாமி வந்து சாமி கிட்ட வந்து ஒரு த ஒரு வாட்டர் வந்து தண்ணி எப்பவுமே வைக்கணும். சாமிக்கு வந்து சாமிக்கு வந்து எப்பவுமே தண்ணி வந்து வச்சிடணும். பெருமாள் கும்பிட்றவங்க, சிவபெருமான் கும்பிட்றவங்க, மாரி சாரி தோடு வந்து அந்த பின்னாடி திருவாணி கீழே விழுந்துருச்சு, அதெல்லாம் கீழே விழுந்துருச்சு. இங்க பாருங்க, திரும்பி போட்டேன். சாரி, உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அடுத்தது வந்து என்ன பண்ணுன்னா, சாமி ரூம்ல வந்து நீங்க என்ன சாமி கும்பிட்டாலும் சிவபெருமான், பெருமாளுக்கு, மாரியம்மனுக்கு எப்பயுமே ஒரு டம்ளர் தண்ணி வச்சிருங்க. அந்த தண்ணியை வச்சு அதுல ஒரு ரெண்டு துளசி, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டீங்கன்னா, மாரியம்மனுக்கு வைக்கும் போது மஞ்சத்தூள் போடுங்க. பெருமாளுக்கு போடும்போது ரெண்டு துளசி போட்டு சாமி கிட்ட வச்சிருங்க பெருமாள் கூட. ஏன்னா எப்பவுமே தண்ணி இருக்கணும் சாமி கிட்ட. ஒரு ஒரு பிரசாதம் இல்லை ஒரு வாட்ரு பக்கத்துல இருந்தாதான் அது வந்து பூஜைக்கு வந்து நிறைவா இருக்கும், மனசுக்கும் நம்ம திருப்தியா இருக்கும். நாங்க சா நம்ம சாப்பிட்டு தண்ணி குடிக்கிறோம்னா அதே மாதிரி தான் கடவுளையும் நம்ம அதே மாதிரி ஆஹ் வைக்கணும். அதாவது பிரசாதம் வச்சுட்டு பக்கத்து தண்ணி வச்சிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது எந்த என்னன்னா கனக துர்க்க நிவாரணி. உங்ககிட்ட நான் கனக துர்க்க நிவாரணி வந்து உங்களுக்கு நான் பா பாடி காமிக்கிறேன். மா அதாவது துர்கையம்மன் பாட்டு உங்களுக்கு பாடி காமிக்கிறேன்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும் கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்குமம் பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கண்கள் உடையவனே ஆதி சக்தி அவள் பெரியவனே. ஆயிரம் நாமங்கள் கொண்டவரே தாய் போல் நம்மை காப்பவனே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலோடு சூலமும் தங்க கைகளில் ஏந்தி நிற்பாள். அம்மா தங்க கைகளில் தாங்கி நிற்பாள். சிங்கத்தின் மேலவள் வீற்றிருப்பாள். திங்களை முடிமேல் சூடி நின்றாள். மங்கள வாழ்வும் தந்திடுவாள். மங்கையர் கரசியும் அவளே, அங்கையர் கன்னியும் அவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம்.